அன்பார்ந்த பத்திரிகை அன்பர்களுக்கு
கேமரா யார் உள்ள விடுறது?
யாரையா சந்திரன்
பத்திரிகை அன்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அற்புதமான நன்னாளில, தேர்தல் திருவிழா நாளில நாம் அனைவரும் கூட நம்முடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். காரணம், இந்த ஜனநாயகத்தினுடைய வலிமை என்பது வாக்காளர் பெருமக்கள் மட்டும்தான். ஒரு வாக்காளர் பெருமகன் முடிவு செய்கின்றார்கள் இந்த நாடு எப்படி செல்ல வேண்டும், நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும். அதே நேரத்துல ஆள்பவர்களுக்கும் நமக்கும் எப்பொழுதும் ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்க வேண்டும். அதனால் சிந்தித்து எல்லோரும் வாக்களிப்போம். நான் என்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றியிருக்கின்றேன். என்னுடைய சொந்த ஊர்ல தொட்டம்பட்டியில, பூத் இருக்கக்கூடிய ஊத்துப்பட்டியில எல்லோரும் முன்னிலையிலும் வந்து என்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றியிருக்கின்றேன். அதே போல தமிழகம் முழுவதும் எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட வேண்டுகோள், எங்கே இருந்தாலும் கூட இன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்குள்ள உங்களுடைய வாக்கை நிச்சயமா நீங்க செலுத்துங்க. நல்ல ஒரு ஆட்சி கொண்டு வருவதற்கு உதவுங்கள், நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள். ஒரு பெரிய மாற்றம் வருவதற்கு துணை நில்லுங்கள். நன்றி, வணக்கம்.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா
ஆனா நான் இன்னைக்கு இன்னைக்கு பொலிட்டிக்கலா பேசக்கூடாதுன்னு நான் சாயந்தரம் ஏழு மணிக்கு மேல பேசுறேன். எனக்கு ஒரு சொன்னது நிறைய கோபம் இருக்கு, பட் நான் இன்னைக்கு பேசினது வயலேஷன் ஆயிடும், அதனால வேண்டாம்.
ஆனா பணப்பட்டுவாடா பத்தி சொல்லுங்க.
ஆனா தொடர்ந்து கோவையில பணப்பட்டுவாடா ஜிபே மூலியமா பாஜக பண்ணிக்கிறாங்க, திமுக குற்றச்சாட்டு.
ஜிபே மூலியமா பண்றதா தெரியுது.
ஆனா இந்த முழு தேர்தலும் கூட மிக மிக நேர்மையாக நடத்தி இருக்கின்றேன். மிக மிக நேர்மையாக. ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், பணத்தை வைத்து கோவையை வென்று விடலாம் என்று இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதன் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள ஒரு மனிதனுக்கு பாரதிய ஜனதா கட்சியில யாராச்சும் ஒருத்தர் பணம் கொடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த நிமிஷம் அரசியல் விட்டு நான் வெளியேறிவிடுவேன். இது ஒரு தர்மத்தின் போராட்டம், ஒரு நியாயத்தின் போராட்டம். நின்று கொண்டிருக்கின்றேன் களத்துல, எல்லோரையும் எதிர்த்து நின்று கொண்டிருக்கின்றேன். அந்த ஈகோ சிஸ்டத்தை எதிர்த்து நின்று கொண்டிருக்கின்றேன். பணத்தை வைத்து கோயம்புத்தூர் மக்களை தமிழ்நாடு முழுவதுமே வாங்கி விடலான்னு திராவிட முன்னேற்ற கழகம் வேறு வேறு கட்சிகள் நினைக்கிறாங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் அதற்கு சரியான பதிலடி கொடுப்பாங்க, karur ல பதிலடி கொடுப்பாங்க. பண அரசியல் என்பது அது முடிஞ்சு போச்சுங்கண்ணா. இந்த election ல இருந்து பண அரசியல் என்பது அவர்களுக்கே தெரிஞ்சிடும், அது வேலைக்கு ஆகாது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு பணம் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க. ஆனால் நீங்க பாப்பீங்க, இந்த தேர்தலை முழு நேர்மையாக முழு நேர்மையாக வெளிப்படையாக அறம் சார்ந்து நடத்தி இருக்கின்றோம். கோயம்புத்தூர்ல எல்லோருக்கும் தெரியும், இது ஒரு பெரிய வேள்வியாக எடுத்து நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால Dravida Munnetra Kazhagam, intelligence, D G P, chief secretary, I A S officer, I P S officer யாராச்சும் ஒருத்தவங்களை இன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்குள்ள கொண்டு வந்து உங்க முன்னாடி பத்திரிகையாளர் முன்னாடி நிறுத்தி இவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி பணம் கொடுக்க முயற்சித்தது தொண்டர்களோ நானோ தலைவரோ பூத்துல யாரோ ஒருத்தர் சொல்லட்டும், அரசியலை விட்டு விலகி விடுகின்றேன்.
இந்த
காரணம், இது ஒரு அறம் சார்ந்த வேள்வி எடுத்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த அறம் ஜெயிக்க வேண்டும். அதனால் நிச்சயமாக மக்கள் நல்லவர்களுக்கு வாக்களிப்பார், எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார் வெற்றி வாய்ப்புலாம் எப்படி இருக்கு சார்?
சரி, நேத்து பூலுவாம்பட்டியில எண்பத்தோராயிரம் ரூபாய் சீஸ் பண்ணிருக்காங்க.
சார் வெற்றி வாய்ப்புலாம் எப்படி இருக்கு சார்?
பாஜக நிர்வாகிகள் ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க போலீஸ். பணப்பட்டுவாடா செஞ்சதுன்னு தான் சொல்லி அதுவும் அப்புறம் பூத் ஸ்லிப், ஓட்டர் ஸ்லிப்போட சேர்த்து தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
அதான் நான் சொல்றேன்னா, எந்த வாக்காளனை வேண்டுமானாலும் கொண்டு வந்து நிறுத்துங்க, எந்த வாக்காளரை வேண்டுமானாலும்.
கடந்த இரண்டு நாட்களாக கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நீங்க பாக்குறீங்க, முந்நூறு கோடி, ஐநூறு கோடி, எழுநூறு கோடி, ஆயிரம் கோடி எல்லாம் போயிட்டு இருக்கு. எந்த வாக்காரணை வேண்டுமானால் இன்டெலிஜென்ஸ் யார் கையில இருக்கு? மாநில அரசு கையில இருக்கு. போலீஸ் யார் கையில இருக்கு? மாநில அரசு கையில இருக்கு. கலெக்டர், எஸ்பி எத்தனை பேர் இருக்காங்க? ஒருத்தரை கொண்டு வந்து நிறுத்து, ஒருத்தரை. ஏன்னா அது முழுவதுமே அறம் சார்ந்த ஒரு பெரிய வேள்வியாக, தவமாக இந்த தேர்தலை பாருங்க. ஜூன் நான்காம் தேதி பாருங்க. ஏன்னா அதுக்கு மேல அரசியல் பேசினா அது வயலேஷன் ஆயிடுது.
ஆனா இந்த தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழக மக்கள் நல்ல பாடம் புகட்டுவார்கள்.
சரிங்களா?
தமிழக முதல்வர் வந்து பொதுக்கூட்டத்துல வந்து இரண்டு நாள் முன்னாடி.
அதான் நீங்களே நல் நீங்களே நல்ல பாடம்னு சொல்றீங்களா? அப்பனா முப்பத்தொன்பது சீட் கொடுத்தாங்க. நல்ல பாடம்னா என்ன? ஒரு ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் நல்ல பாடம்னா என்ன? நல்ல பாடம் புகட்டுனா நல்லது புகட்டுவாங்க. சோ முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது அதான் நல்ல பாடம். நீங்க கேட்ட கேள்வியிலேயே பதில் இருக்கல. Thank you. அண்ணே வாங்க.